தேங்காயை வந்து நம்ம மட்டை உரித்து அந்த தேங்காயை உடச்சி வெயிலில் காய வைக்கிறோம். காய வைக்கும்போது ஒரு ஒன் வீக் டென் டேஸ் எல்லாம் ஆயிடும் சில நேரங்கள். அப்போ வந்து தொட்டியில் இருந்து அந்த கொப்பரை தனியாக கழட்டு வந்துடும். அந்த கொப்பரையை கொண்டு வந்து இந்த மாதிரி இதில் நம்ம போட்டு ஆட்டினோம்னா will get oil.
Ready for sales.
Oh ready for sale.
உலகத்திலேயே தேங்காய் ஏற்றுமதி பண்ணக்கூடிய நாடுகள்ல இந்தியா மூணாவது இடத்துல இருக்கு. நம்ம பக்கத்து ஸ்டேட்டான கேரளால பாத்தீங்கன்னா தேங்காயோடைய விளைச்சல் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறதுனால சமையலுக்கு அதிகப்படியா தேங்காய் எண்ணெய் தான் அவங்க யூஸ் பண்றாங்க. அப்படிப்பட்ட சுத்தமான சமையல் தேங்காய் எண்ணெயை எப்படி தயாரிக்கிறதுன்னு நம்ம பொள்ளாச்சி ஊர்ல நாலு தலைமுறையா சந்தோஷ் பண்ணை மூலமா செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இவரு சுத்தமான தேங்காய் சமையல் எண்ணெய் எப்படி தயாரிக்கிறதுன்றதை சொல்லிக் கொடுக்க போறாரு. ஸோ வீடியோவை எண்ட் வரைக்கும் பாருங்க. Welcome to Freedom Farming Tamil channel. நான் உங்க யுவராணி.
இது வந்துங்க நார்மலாக எல்லா பக்கமும் செய்யக்கூடிய ஒரு ப்ராக்டிஸ் தான். தேங்காயை வந்து நம்ம மட்டை உரித்து அந்த தேங்காயை உடச்சி வெயிலில் காய வைக்கிறோம். காய வைக்கும்போது ஒரு ஒன் வீக் டென் டேஸ் எல்லாம் ஆயிடும் சில நேரங்கள். அப்போ வந்து தொட்டியில் இருந்து அந்த கொப்பரை தனியாக கழட்டு வந்துடும். அந்த கொப்பரையை கொண்டு வந்து இந்த மாதிரி இதில் நம்ம போட்டு ஆட்டினோம்னா will get oil. This is அது வந்து அடி சமையலுக்கு உண்டான எண்ணெய். இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா மேலே தான் வந்து இந்த ஜாக்கெட் வந்து ஒரு மெட்டலாக இருக்க ஒழிய உள்ளே வந்து உடன் மெட்டீரியல் தான் இருக்குது. இந்த சுற்றுறதும் சரி, உள்ள அந்த ஹோல்டிங் மெட்டீரியல்ஸ் ரெண்டுமே உடன். அதனால தான் மரச்செக்குன்னு பேருங்க. மரச்செக்கில் என்னென்னு கேட்டிங்கன்னா ப்ரெஸ்ஸிங்கும் அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நெருக்காது. ஸ்பீடு பார்த்திங்கன்னா ரொம்ப மெதுவாக சுற்றும். அப்போது அது என்ன அட்வான்டேஜ்னு கேட்டிங்கன்னா heat will not be generated. அந்த இடத்துக்கு வந்து சூடே இருக்காது, எண்ணெய் சும்மா லேசாக இருக்கும். அப்போ சூடு இல்லாமல் அது that is called cold pressed ஆயில்னு நம்ம சொல்கிறோம். குளிர்ந்த முறையில் தயாரிக்கிறது. அப்போது அந்த எண்ணெயினுடைய தன்மைகள் அத்தனையும் அப்படியே இருக்கும், கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாமல். ஒரு எண்ணெய் தேங்காய் எண்ணெயில் நம்ம என்னெல்லாம் எதிர்பார்க்குறோமோ அத்தனை சத்துக்களும் எல்லா விதமான சத்துக்களும் அதில் இருக்கிறதுனால இது வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணுறோம். இதே அந்த கொப்பரையை வந்து வேறு இன்னும் ரெண்டு மூணு விதமாக இருக்குதுங்க, அப்படி தயாரிக்கலாம். நம்மளது வந்து மரச்செக்குன்னு சொன்னேன். அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த நிற்கிற சுற்றுற இதுவும் இந்த அவுட்டர் வேர்ல்டு ரெண்டுமே மரத்தில் செஞ்சது. இன்னொன்று வந்துட்டு இதுவும் மெட்டலாக இருக்கும், இதுவும் மெட்டலாக இருக்கும், ரெண்டுமே இரும்பு. அது வந்து ரோட்டரி அப்படின்னு சொல்லி சொல்கிறதுங்க. இன்னொன்று வந்து எக்ஸ்பெல்லர்னு பேர். இந்த கரும்பு சக்கை புளியிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரொம்ப நெருக்கமாக புளிஞ்சு எடுக்கும். அது ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஹார்ட் ப்ராசஸ். ஏன்னா புளியும் போது எண்ணெயில் வந்து பயங்கரமான டெம்பரேச்சர் வரும். அந்த டெம்பரேச்சர் எப்போ உங்களுக்கு அதிகமாச்சோ இந்த எண்ணெயினுடைய தன்மையெல்லாம் கெட்டு போயிடும். அதனால தான் நம்ம இதை வந்து ப்ரிஃபர் பண்ணுறோம். இது என்ன ஒரு கஷ்டம்னு கேட்டிங்கன்னா ஒரு வேதனையான சமாச்சாரம்.
இதில் வந்து நமக்கு அவுட்டன் ரொம்ப கம்மியாக தான் வரும். நூறு கிலோ நம்ம தேங்காய் பருப்பு போட்டோம்னா நமக்கு வந்து இதில் ஒரு நாற்பது மேக்ஸிமம் நாற்பத்தஞ்சு கிலோ எண்ணெய் தான் கிடைக்கும். ரோட்டரியில் போட்டிங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு கிலோ எண்ணெய் கிடைக்கும். எக்ஸ்பெல்லரில் போட்டிங்கன்னா அறுபத்தி மூணு கிலோ கிடைக்கும். அதே நூறு கிலோ இன்புட்டுக்கு அவ்வளோ வித்தியாசம் இருக்குது. அப்போது அறுபத்தி மூணு கிலோ எண்ணெய் எடுக்கிறவங்க கூட நம்ம போட்டி போட்டு நாற்பத்தி அஞ்சு கிலோ எடுக்கிறவங்க எண்ணெய் எப்படி விற்க முடியும்? ஆகையினால தான் நம்ம எண்ணெய் வந்து நம்ம கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் விற்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் அதில் இருக்கிற பெனிஃபிட்ஸை தெரிஞ்சவங்க டெஃபினட்டாக இதை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. டேஸ்ட்டில் இருந்து சத்தில் இருந்து எல்லா விதத்துலையும் இது பெட்டர் இருக்குது. இப்போ நம்ம அதை செஞ்சு காமிக்க போகிறோங்க. வெளியே வந்து மெட்டலாக இருந்தால் கூட உள்ளே இருக்கிற பார்ட்டு வந்து உடன். இப்போ நான் போட்டு காமிக்கிறேங்க.
ஸோ அந்த ரா மெட்டீரியல் அதில் போட்டு இப்போ அதை அப்படியே சுத் அங்கே
ஆ ஆல்ரெடி நம்ம போட்டாச்சுங்க. இப்போ நம்ம சுற்றிட்டு இருக்கோம். கொஞ்ச நேரம்
எவ்வளோ நேரம் சுற்றணும் அது?
ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ், இருபது நிமிஷம் தான் நம்ம ரா மெட்டீரியல் உள்ளே போட்டோங்க. இது கிரைண்டிங் நடக்கிற மாதிரி நடந்திருக்கிறதுனால ஆயில் கேக் உள்ளே நின்றுக்கும், ஆயில் வந்து வெளியே வந்துட்டுருக்குது. இதில் கொஞ்சம் ஆயில் கேக் வரும், அது நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இங்கே ஒரு ஃபில்டர் வச்சுருக்கிறோம். ஸோ இந்த ஃபில்டரில் கொஞ்சம் தங்கிடும், நல்லா சுத்தமான எண்ணெய் கீழே படிஞ்சிடும். ஸோ அந்த எண்ணெய் வந்து வெயிலில் ஒரு டூ த்ரீ டேஸ் நல்ல வெயிலாக இருந்தால், இல்லைன்னா ஒரு ஒன் வீக் கூட நாங்கள் வச்சுருவோம். அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா அதில் இருக்கிற இந்த செடிமெண்ட்ஸ் பூரா கீழே படிஞ்சிடும். We will get a very good quality clear oil. அந்த மாதிரி தான் நாங்கள் அடுத்து பேக்கிங் பண்ணிடுவோம். இந்த வடிது பார்த்திங்களா, அது வந்து நின்றும்.
இப்போ சுத்தமான சமையல் தேங்காய் எண்ணெய் எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம கண்ணு முன்னாடியே பார்த்தோம். இந்த தேங்காய் எண்ணெய் வந்து எப்படி பேக்கேஜிங் பண்றது, எப்படி ப்ரைசிங் பண்றது அப்படிங்கிற இன்டெப்தான விஷயங்கள் இவர் சொல்லிக் கொடுக்க போறாரு. தேங்காய் எண்ணெய் மட்டும் இல்லைங்க, அந்த வெர்ஜின் ஆயிலு, தேங்காய் சோப்பு, அது இதுன்னு பல விஷயங்கள் இவர் வந்து நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு நம்மளோட ஃப்ரீடம் ஆப்ல. தேங்காய் மதிப்பு கூட்டல் விவசாய தொழில் முனைவு அப்படிங்கிற கோர்ஸை நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த பல விஷயங்களை நீங்க கத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துட்டு வந்துருங்க.
முதல்ல வந்து நம்ம தேங்காயிலிருந்து எடிபிள் ஆயில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு நம்ம முன்னாலே பார்த்தோங்க. அது உடைக்கிறோம். அந்த தேங்காய் உடஞ்ச மூடியை வந்து சன் ட்ரையரில் இல்லாட்டி நேரடியாக சூரியன்லேயோ ட்ரை பண்ணிட்டோம்னா அந்த கொப்பராவை கழட்டி எடுத்துடுறோம். அந்த கொப்பராவை கொண்டு போய் செக்கில் போடுறோம்.
மரச்செக்கில் போட்டு எடுக்கும்போது நம்மளுக்கு ஆயில் கிடச்சிரும். அதை வந்து மறுபடியும் ஒரு நம்ம ட்ரையரில் ஒரு ஒன் வீக் வச்சுருந்தோம்னா ரொம்ப க்ளியர் ஆயிருங்க. ஃபா படிக்கிறதெல்லாம் கீழே படிஞ்சிடும். அதுக்கு பிறகு அது வந்து இப்போ நம்ம மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறதுக்காக பேக்கிங் பண்ணுறோங்க. பேக்கிங் மெத்தட் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க.
ஸோ இது கலெக்ஷன் ஜாரில் பிடிச்சிட்டு அப்புறமா தான் ஊற்றுறோமா சார்? நேரடியாக பாட்டிலில் ஃபில் பண்ணல.
பணம்
நேரடியாக பாட்டிலில் ஃபில் பண்ணல.
பண்ணலாங்க, அளக்கிறதுக்காக
அளந்து அளந்து ஊத்துற சொல்கிறாங்க.
ம்.
ஒரு ஒன்று மட்டும் பார்த்துக்குவாங்க. ஃபஸ்ட்டு பார்த்துட்டாங்கன்னா அப்புறம் அதுக்கு பிறகு ஜஸ்ட்டு அந்த approximate to show that we are giving only one litre.
அங்கே செக்குலேருந்து எடுக்கிறீங்கள, அங்கேருந்து அப்படியே இதில் போ, அங்கே செக்குலேருந்து எடுக்கிறோம்ல, மிஷின்லேருந்து வருதுல்ல, அதுலேருந்து டேரெக்டாக அப்படியே ஊற்றுறதானா இல்லை அதுக்கு முன்னாடி எதுவும் ப்ராசஸ் இருக்கா?
ஒன் வீக் நான் இதில் வச்சிருக்கேன் ட்ரையரில்.
ட்ரையரில் எண்ணெயை.
ஆமாம் என்ன அப்போ அந்த செடிமெண்ட்ஸ் பூரா தங்கிருங்க, முதல்ல ரொம்ப கிளியராக கிடைக்கும்.
ம் ம் ஓகே.
இல்லைன்னா செடிமெண்ட்ஸோடு தான் நமக்கு கொடுக்கணும். அங்கே நீங்கள் வீட்டில் போய் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா என்னமோ ஃபாரின் மெட்டீரியல்ஸ் இருக்கிற மாதிரி தெரியும்.
ம் ம் ஸோ அவ்வளோதான் இல்லையா? இப்போ பேக்கேஜ் பண்ணி அவ்வளோதான், ஜஸ்ட் ரேக்கில் அடுக்கி ரெடி ஃபார் சேல்ஸ்.
அவ்வளோ ஆ அவ்வளோ ரெடி ஃபார் சேல்.
இந்த வீடியோல ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள் எப்படி இந்த சுத்தமான சமையல் தேங்காய் எண்ணெயை தயாரிக்கிறது அப்படிங்கிறத பத்தி சொல்லி கொடுத்தாரு. இதை பத்தி இன்னும் இன்டெப்தா தெரிஞ்சுக்கணும் நம்மளோட ஃப்ரீடம் ஆப்ல தேங்காய் மதிப்பு கூட்டல் விவசாய தொழில் முனைவு அந்த கோர்ஸோட லிங்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் கொடுக்க சொல்றேன், போய் செக் பண்ணி பாருங்க. நன்றி.